அது இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நாங்கள் எப்படி விதைச்சோம்னா, அப்புறம் இது எப்படி ஓட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்தெந்த சமயத்தில் நாம் ஓட்டினோம்னா என்னென்ன சத்து கிடைக்கும்னு பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக தெரிஞ்சிருக்காதுங்க, அதிகமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு சொல்கிறவங்க கரெக்டாக நோட் பண்ணி அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 60வது நாள் ஓட்டுனீங்கன்னா ஏன் நம்மால் வரை சொல்லிக்கிறாங்க. ஒரு 50 வருஷமாக செயற்கை உரம் போட்டு மண்ணே வந்து மலடாய் கடந்தாலுங்க, நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு 6 மாதத்தில் மண்ணை வந்து மாற்றிடலாமுங்க. அது எப்படிங்கன்னா, தலைச்சத்துங்க இது எவ்வளோ பர்சன்ட் இருக்குதுன்னா, மணிச்சத்துங்க இதில் எத்தனை சதவீதம் இருக்குதுங்கன்னா, சாம்பல் சத்தில் பார்த்தீங்கன்னா கம்பு சேர்ந்து வச்சுங்க. கம்பு எதுக்குங்கன்னா, இதோட நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, விதை செலவுன்னு பார்த்தீங்கன்னா, ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா. வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu_Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பசுந்தாள் உரத்தை பற்றி தாங்க நிறையா விஷயம் கற்றுக்க போகிறோங்க. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாங்க. என்னென்ன பார்க்க போகிறோங்கன்னா, பசுந்தாள் உரம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோங்க. அது வந்து எப்படி விதைக்கிறது அப்படின்னு பார்க்குறேங்க. அது எப்பப்போ ஓட்டுனா என்னென்ன சத்து கிடைக்கும் அது மாதிரி பார்ப்போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ சதவீதம் சத்து இருக்குது, தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இதெல்லாம் தாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறேங்க. சரிங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் ஏதோன்னு சொல்லுவேங்க, அது வந்து அப்புறம் உங்களுக்கு தெரியாத போயிருங்க. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வந்துடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. ஃபஸ்ட்டு வந்து பசுந்தாள் உரம்னா என்னங்க, இந்த உரச்செடி தானுங்க. இப்போ விதை வாங்கிங்க, எப்படிங்கன்னா இந்த சணப்பைங்க, தக்கைப்பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இருக்குதுங்க, அகத்தி, அது மாதிரி நிறையா இருக்குதுங்க. அது மாதிரி வாங்கிங்க, விதைச்சுட்டுங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் வளர்த்திங்க, அது அப்படியே மடக்கி உழுகிறதுக்கு பேர் தாங்க பசுந்தாள் உரங்கிறதுங்க. அது இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா green leaf manuringனு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதாங்க பசுந்தாள் உரம். அடுத்து இது எப்படி விதைக்கணும்னு பார்த்துக்குங்க. நாங்கள் எப்படி விதைச்சோம்னா, முதல் இது வந்து வாழை போட்டிருந்த காடுங்க. வாழை அப்படியே ஓட்டியிருந்தோமுங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா மக்கிறதுக்கு வந்து மக்கி அடுத்த வெள்ளாமை பண்ணுறதுக்கு 10-20 நாள் ஒரு மாதம் ஆயிருமுங்க. அப்போ தான் காடு நல்லா மக்குங்க. நாம் அந்த ஒரு மாதத்தில் என்ன பண்ணுறோம்னா, விதைச்சுட்டுங்க, ஒரு அளவு மேலே அப்படி ஓட்டி விட்டு தண்ணி கட்டி விட்டோம்னா முளைச்சிக்குங்க. இப்படியும் பண்ணலாங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கட்டிங்க, கொஞ்சம் பதமாக இருக்கிற போது கையில் வந்து மண்ணை பிடிச்சிங்கன்னா கட்டி பிடிக்கணுங்க, உதுத்திங்கன்னா உதுதணும், அதுதான் பதம். அந்த பதத்தில் விதைச்சுட்டிங்கன்னா ஒரு உழவு ஓட்டி விட்டிங்கன்னா அப்படியே அதே பதத்தில் முளைச்சிருங்க. அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் அப்படியே தழைஞ்சு நல்லா வந்துடுங்க. இப்படி தாங்க விதைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக தண்ணி விட வேண்டியதுங்கிறது இல்லைங்க. எப்படிங்கன்னா மழை இருந்ததுன்னா அதே வந்துடுங்க. இல்லைன்னா ஒரு வாரம் ஒரு தண்ணி, வெய்ய காலம்னா வாரம் ஒரு தண்ணி, 10 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. இல்லைன்னா ரொம்ப வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உரம் வேண்டியது இல்லைங்க, பெருசாக வேண்டியது இல்லை. ரொம்பவுமே வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யூரியாங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ யூரியா மட்டும் தெளிச்சு விட்டிங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாளில் 5-6 வீசி விட்டிங்கன்னா நல்லா வந்துடுங்க. இல்லை நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேங்கன்னா மீனாமிலம் அடிக்க முடிஞ்சால் அடிங்க, இல்லைன்னா அதே வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதே வந்துடும். அதனால் எதுவும் தேவையில்லைங்க. தண்ணி மட்டும் கரெக்டாக கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதே வந்துடுங்க. அப்புறம் இது எப்படி ஓட்டோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல் போடுறதுக்கு முன்னாடி ஓட்டோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி விட்டு அப்படியே சேத்தோல ஓட்டுங்கிறது பெஸ்ட்டுங்க. சரிங்களா? இல்லை நான் வரக்காட்டில் தான் ஓட்டுறேன்னீங்கன்னா நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிடலாங்க. அது பிரச்சனை இல்லை, தண்ணி விட வேண்டியது இல்லைங்க. அளவான ஈரம் எப்பவும் உழவு ஓட்டுற பாத்திரத்தில் அப்படியே ஓட்டி விட்டுடலாமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி எந்தெந்த சமயத்தில் நாம் ஓட்டினோம்னா என்னென்ன சத்து கிடைக்கும்னு பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக தெரிஞ்சிருக்காதுங்க, அதிகமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு சொல்கிறவங்க கரெக்டாக நோட் பண்ணி அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நாம் விதைச்சுட்டுங்க 45வது நாள், இப்போ விதைச்சதுலேருந்து 45 நாளில் நாம் ஓட்டினோம்னா அப்போ வந்து பூ பிடிச்சிருக்குங்க. அப்போ தான் 1-2 பூ பிடிக்குங்க, இல்லை கொஞ்சம் பூ வருங்க. அப்போ ஓட்டினோம்னா தலை சத்து இருக்குது இல்லைங்க, தலை சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, இது மாதிரி மேஜர் முக்கியமான சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இதை விட்டு மறுபடியும் நான் ஓட்டாம விட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 60வது நாளுங்க. அதாங்க இந்த பிஞ்சு பிடிக்குங்க. பூ வந்து பிஞ்சாக மாறுற சமயத்தில் ஓட்டினோம்னா இந்த நுண்ணூட்ட சத்துன்னு சொல்கிறாங்களேங்க, இந்த கடையிலெல்லாம் போய் வாங்குறோம்லங்க, பேரூட்ட சத்து, நுண்ணூட்ட சத்து, அதில் வந்து நுண்ணூட்ட சத்துங்க. இந்த ஜிங்கு, அயனு இது மாதிரி இருக்கிறதெல்லாம் அதிகமாக இருக்குங்க அந்த பூ பிஞ்சு வைக்கிற சமயத்தில் 60வது நாளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 90வது நாளுங்க. அப்போ என்னங்கன்னா கரிமச்சத்து அதிகமாகுங்க. இது எதுக்கு முக்கியமாக இருக்குதுங்கன்னா, நான் வந்து செயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாறணும், நம்ம மண்ணை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா 90 நாளில் வந்து காய் கொஞ்சம் முத்தி பறிக்கிற ஸ்டேஜ் வந்துடுங்க. அப்போ இதெல்லாம் ஓட்டி விட்டோம்னா மண்ணில் வந்து கரிமச்சத்து அதிகமாக இருக்குங்க. கரிமச்சத்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீர்பிடித்தன்மை, சத்தெல்லாம் பிடிச்சி வைக்கிற தன்மை எல்லாமே மண் வளமாக இருக்கிறது, மண்ணோட வந்து இது தன்மை நல்லா இருக்குங்க. அதனால் அது 90 நாள் அப்போ ஓட்டணுங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, 45வது நாள் ஓட்டுனீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மாதிரி முக்கியமான சத்து அதிகமாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 60வது நாள் ஓட்டுனீங்கன்னா, பிஞ்சு வைக்கிற சமயத்தில் ஓட்டுனீங்கன்னா இந்த நுண்ணூட்ட சத்துங்கிறாங்களேங்க, ஜிங்க்கு, அயனு இது மாதிரி சத்து அதிகமாக கிடைக்குங்க மண்ணுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 90வது நாள் ஓட்டுனீங்கன்னா கரிமச்சத்து அதிகமாகுங்க. இந்த 3 விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது அப்போதைக்கு தேவையோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கோங்க. நம்ம ஐயா நம்மாழ்வாரே சொல்லிக்கிறாங்க, எப்பேற்பட்ட எவ்வளோ வருஷம் 50 வருஷம் 100 வருஷம் நீங்கள் செயற்கை விவசாயம் போட்ட மண்ணை கூட ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம பலதானியம் விதைச்சோம்னா மண்ணை வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாற்றிடலான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தாங்க சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது மாதிரிங்க நீங்கள் திடீர்னு ஒரு 50 வருஷமாக செயற்கை உரம் போட்டு மண்ணே வந்து மலடாய் கடந்தாலுங்க நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு 6 மாதத்தில் மண்ணை வந்து மாற்றிடலாமுங்க. அது எப்படிங்கன்னா முதல் வந்து ஒரு டைம் விதைச்சுட்டுங்க, பலதானிய விதைப்பு விதைச்சுட்டுங்க, பலதானிய விதைப்பு இதெல்லாம் விதைச்சுட்டு 45வது நாள் ஓட்டிடணுங்க. அப்புறம் மறுபடியும் அதே நிலத்துல வந்து இன்னொரு டைம் விதைச்சுட்டுங்க, 60வது நாள் ஓட்டணுங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் விதைச்சுட்டு 3 மாதத்துக்கு 90வது நாள் ஓட்டுனீங்கன்னா சுத்தமாக மண் மாறிடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் என்ன போட்டாலும் விளையுங்க, எது போட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லாத விளையுங்க, மண் சுத்தமாக மாறிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களோ செயற்கை விவசாயம் பண்ணுறீங்களோ வருஷம் ஒரு தாட்டி இது மாதிரி போட்டு விதைச்சி ஓட்டிட்டிங்கன்னா மண் வந்து கெடாமல் நல்லா இருக்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் பயிர் வளர்றது நல்லா வருங்க. அதனால தாங்க வருஷம் ஒரு டைம் எப்படியோ விதைச்சிடணுங்க. இதில் சத்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாம் என்ன வச்சுக்கிறோம்னா தக்கைப்பூண்டு வச்சுக்கிறோங்க. இதில் சத்துன்னு ஒரு சதவீதம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், அதாவது தலைச்சத்துங்க, இது எவ்வளோ பர்சன்ட் இருக்குதுன்னா 2.50% இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மணிச்சத்துங்க, இதில் எத்தனை சதவீதம் இருக்குதுங்கன்னா 60% இருக்குதுங்க. மணிச்சத்து வந்து 60%. அடுத்தது வந்து சாம்பல் சத்துங்க. சாம்பல் சத்தில் பார்த்தீங்கன்னா 1.20% இருக்குதுங்க. இதுதான் கணக்கு. இப்போ இதில் தக்கப்பூண்டில் வந்து இதுதான் கணக்கு. அடுத்தது இன்னும் வேறெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறவங்க. சரிங்களா? இன்னும் நாங்கள் டீப்பாக போடுறோமுங்க. அப்புறம் வந்து கம்பு சேர்ந்து வச்சுங்க. கம்பு எதுக்குங்கன்னா காடு வந்து குளுமையாக இருக்குங்க. சரிங்களா? அப்புறம் கம்போட வேரில் வந்து இந்த கிழங்கு வகைகளில் இருக்கிற தாக்கக்கூடிய நோவு வர இது கிருமிகளால் அழிக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அதனால் கம்பு வச்சிங்கன்னா காடு குளிந்துருங்க, இது மாதிரி பிரச்சனை வராதுங்க. இதோட நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் வளம் அதிகரிக்குங்க. சரிங்களா? மண்ணோட வந்து ஸ்ட்ரக்சர், வடிவமைப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா இருந்தால் மட்டும்தாங்க பயிர் நல்லா வளரும். அதனால் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வந்தீங்கன்னா சத்து அதிகமாக இருக்குங்க மண்ணில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு தன்மை அதிகமாகுங்க. சரிங்களா? இதெல்லாம் தாங்க இதில் பயன்கள்னு பார்த்தீங்கன்னா. நீங்கள் கேட்பீங்க, நாம் இத்தனை பண்ணுறதுக்கு யூரியா பொட்டாசு இது மாதிரி வாங்கி போட்டு போயிடலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. அது மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா மண் வந்து குறிப்பிட்ட நாள் தாங்க நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே போக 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 மலட ஆயிருமுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எது போட்டாலும் விளையாதுங்க. நீங்கள் எவ்வளோ உரத்தை கொட்டினாலும் விளையாது. இது மாதிரி ஏதாவது மண்ணில் வந்து மக்குத்தன்மை அதெல்லாம் அதிகமாக இருந்தால் மட்டும்தாங்க அந்த மாதிரி யூரியா அதெல்லாம் போட்டால் வேலை செய்யுங்க. இல்லைன்னா இது இல்லைன்னா அது வேலை செய்யாதுங்க. அதனால் இதுவும் தேவைங்க. சரிங்களா? இதில் என்ன பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது விதைச்சுட்டோம்னா 45 நாள், 50 நாள், 60 நாள், ஒரு மாதத்துக்கு மேலேங்க, ஒரு 2 மாதம் 3 மாதம்லாம் காடு சும்மா இருக்குங்க. எந்த வெள்ளாமையும் பண்ண முடியாது. இது ஒன்று தாங்க டிஸ்அட்வான்டேஜ். அதே அட்வான்டேஜ்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனுக்குடனே வேலை செய்யணும், ஒரு 10-15 நாளில் வேலை செய்ய வேறு வெள்ளாமை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மாட்டெரு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா போடலாமுங்க. ஏக்கருக்கு வந்து ஹெக்டருக்கு வந்துங்க 12.5 டன்னுங்க ஒரு வெள்ளாமைக்கு. சரிங்களா? அப்படி போடலாங்க. அப்படி போட்டிங்கன்னா என்ன ஆகுங்கன்னா ஒரு டிப்பர் வந்து இப்போ 2300 ரூபாங்க. சரிங்களா? மாட்டு சாணம் அது வந்து இறைக்கிற கூலி ஒரு டிப்பருக்கு 300 ரூபாங்க. டிராக்டருக்கு வலிக்கிறதுக்கு 300 ரூபா, டிராக்டருக்கு 500 ரூபாங்க. இதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா அதோட இது வந்து அதிக காஸ்ட் அதிகமாகுங்க. ஆனால் நீங்கள் அப்போதைக்கப்போ வந்து வெள்ளாமை பண்ணிக்கலாம், ஒரு 10 நாளில் பண்ணிடலாமுங்க. இதுன்னா ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணணுங்க. இது ஒன்று தாங்க டிஸ்அட்வான்டேஜ். சரிங்களா? ஏதோ அட்வான்டேஜ்னு இருந்ததுன்னா டிஸ்அட்வான்டேஜ் இருக்குதானுங்க செய்யும். இதுன்னு பார்த்தீங்கன்னா விதை செலவுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 1500 ரூபாங்க. விதைக்கிறதுக்கு உழவு ஓட்டுற கூலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாங்க. அதிகபட்சங்க ஒரு 5000 ரூபாயில இது மொத்த வேலை முடிஞ்சிருங்க. இதோட ஈல்டு மகசூல் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 6.5 டன் வரணுங்க. சரிங்களா? அதுதாங்க நல்ல மகசூல். இது எவ்வளோ விதைக்கும்னு சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க, சொல்லாம விட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 கிலோங்க. சரிங்களா? அது தன்மை பொறுத்துங்க. 20லேருந்து 25 கிலோ விதைக்கலாங்க. ஒரு கிலோ வந்து நாங்கள் தக்கைப்பூண்டு வாங்கினது 75 ரூபாங்க. நாங்கள் பக்கத்தில் உரக்கடையிலேயே வாங்கிட்டோமுங்க. அப்புறம் கம்பு பார்த்தீங்கன்னா அதுவும் அங்கேயே வாங்கிட்டோங்க. ஒரு கிலோ கலந்து விதைச்சிட்டோங்க. இப்போ கம்பு சேர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதையும் குறைச்சிக்கலாங்க. சரிங்களா? இதுதான் கணக்கு. ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா 6.5 டன் வரணுங்க ஒரு ஹெக்டருக்கு. பார்த்தீங்கன்னா நாம் தக்கைப்பூண்டு வச்சுக்கிட்டோங்க. இன்னும் நிறையா இருக்குதுங்க. சணப்பை இருக்குதுங்க, கொழிஞ்சி இருக்குது, அகத்தி இருக்குதுங்க, இன்னும் நிறையா இருக்குதுங்க. உங்கள் சூழ்நிலைக்கு எது நல்லா வருமோ அதை பார்த்து விதைங்க. சரிங்களா? இது பார்த்து ஊடு பயிராக விதைக்கலாங்க. தென்னைக்குள்ளே, தென்னை மரத்துக்குள்ளேங்க, வாழைக்காட்டுக்குள்ளே வாழைக்கன்று போட்டுங்க. இதையும் விதைச்சி விட்டிங்கன்னா பில்லும் வராதுங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் அறுத்துட்டு கால் மாதிரி விட்டோம்னா நல்லா வந்துடுங்க. வாழைக்கு உரமாச்சு, பில்லு கட்படும் ஆச்சுங்க. இது மாதிரி தாங்க நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் ஊர்பட்ட நன்மை இருக்குதுங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா வெள்ளாமை வந்து அருமையாக வருங்க.
இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொருத்தருக்கு தெரியுங்க, ஒவ்வொருத்தர் தெரியாமல் இருக்குங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கிட்டுங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்கோ.